நேற்றைய தினம் இலங்கையின் ஊடகங்களால் உச்சரிக்கப்பட்ட ஒரு பெயர் தான் கணேமுல்ல சஞ்சீவ. நேற்று புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திலே இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே அவர் உயிரிழந்திருக்கின்றார். அவர் கொழும்பின் பிரபல பாதாள குழுக்களுடைய ஒரு தலைவராக இருந்திருக்கின்றார். குற்றச்செயல்கள் பலவற்றுடன் தொடர்புடைய ஒரு நபராக இருந்திருந்தும் கூட அவருக்கு தீவிர பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அவர் பலத்த பாதுகாப்போடு நேற்றைய தினம் புதுக்கடை நீதிமன்றத்தினுடைய 5ஆம் இலக்க அறைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். அவ்வாறு இருக்கையில் அவர் மீது சட்டத்தரணி வேடமிட்ட துப்பாக்கிதாரி அந்த தாக்குதலை நீதிமன்ற வளாகத்திலே, அதுவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது நடத்தியிருக்கின்றார். இதனால் அவர் காயமடைந்து உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட பொழுது உயிரிழந்திருக்கின்றார். இந்த தாக்குதல் இடம்பெற்ற ஒரு விதமானது ஹாலிவுட் திரைப்படங்களில் இடம்பெறுகின்ற காட்சிகளை போன்று அமைந்திருந்தது. மிகவும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலை முயற்சியாக இது இருக்கின்றது. சட்டத்தரணி போல் வேடமிட்டு சட்டத்தரணிகளுடைய உடை அணிந்து அவர் நீதிமன்ற வளாகத்தினுள்ளே நுழைந்திருக்கின்றார். நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற பொழுது சட்டத்தரணிகள் அமருகின்ற இடத்திலே அவர் இருந்திருக்கின்றார். அவரிடம் சட்டத்தரணிகளுக்கான அடையாள அட்டை கூட இருந்திருக்கின்றது. அதே போன்று அவருக்கு உதவியாக ஆயுதங்களை கொண்டு வந்திருக்கின்றார் மற்றும் ஒரு பெண்மணி. அவரும் கூட ஒரு பெண் சட்டத்தரணி போல வேடமிட்டு சட்டத்தரணிகளுக்கான புத்தகங்களை கொண்டு வந்திருக்கின்றார். அந்த புத்தகத்தினுள் கைத்துப்பாக்கியை மறைத்து வைத்து துப்பாக்கிதாரியிடம் கையளித்திருக்கின்றார். இலங்கையிலே சட்டத்தரணிகளை போலீசார் சோதனையிடுவது குறைவு. காரணம், ஒரு மரியாதை நிமித்தமாக அவர்களுக்கான ஒரு கௌரவத்தினை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்திய கொலைதாரி மிக இலகுவாக பாதுகாப்பு கெடுப்பிடிகளிலிருந்து தப்பித்திருக்கின்றார். எனவே நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு வருகை தந்த கணேமுல்ல சஞ்சீவ் தனக்கான வழக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது குற்றவாளி கூண்டில் ஏறி சாட்சியங்களை வழங்கிய பின்னர் கீழே இறங்கும் பொழுது அவருக்கு அருகில் சென்ற அந்த துப்பாக்கிதாரி மிகவும் இலகுவாக அவர் மீது 6 துப்பாக்கி ரவைகளை பாய்ச்சியிருக்கிறார். அதன் மூலம் அவர் உயிரிழந்திருக்கின்றார். அதன் பின்னர் இலகுவாக அவர் வெளியே வந்து துப்பாக்கி சத்தங்கள் கேட்பதாக நீதிமன்ற வளாகத்திலே கத்தியிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் இலகுவாக அவ்விடத்திலிருந்து வெளியேறி இருக்கின்றார். இதன் பின்னர் அவர் தப்பித்து புத்தளத்தினூடாக மன்னார் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். பிற்பகல் வேளையிலே இலங்கையுடைய விசேட அதிரடி படையினர் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். சில மணி நேரங்களின் பின்னர் போலீசார் குற்றவாளியினை கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் நேற்றைய தினம் முதல் பார்லமெண்டத்திலும் வெளியிலும் பல்வேறு எதிர்ப்பறைகளை எழுப்பியிருந்தார்கள். தேசிய பாதுகாப்பு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருப்பதாக அவர்கள் கருதி இருக்கின்றார்கள். ஆனால் சில மணி நேரங்களின் பின்னர் போலீசாருடைய நடவடிக்கையின் மூலம் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று இன்றைய தினம் கூட போலீசார் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார்கள். பெண் சட்டத்தரணி போல வேடமிட்டு துப்பாக்கிதாரிக்கு உதவிய அந்த பெண்ணினை அடையாளம் காண உதவுமாறும் அவரை அடையாளம் காணுகின்ற பொதுமக்களுக்கு போலீசாருடைய சன்மானம் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கின்றார்கள். குறித்த துப்பாக்கிதாரி சென்ற வேனுடைய சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்று மாலை வேளையிலே கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிலே பணிபுரிகின்ற ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த பெண் சட்டத்தரணி போல வேடமிட்டு வந்த அந்த பெண்ணோடு தொலைபேசியிலே உரையாடியதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜெயதிசவிடம் ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இந்த தாக்குதல் மூலம் இலங்கையுடைய தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்குள்ளாகி இருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஒரு நீதிமன்ற வளாகத்திலே இவ்வாறு தாக்குதல்கள் நடத்துவது என்பது பாதுகாப்புகளை மீறி இவ்வாறு வந்திருக்கின்றார், இதற்கான காரணம் என்ன என்ற பல கேள்விகளை அமைச்சரிடம் வினவியிருந்தார்கள். அவர் நாளைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இத்தாக்குதல் சம்பந்தமாக பல்வேறு தகவல்களை நாளைய தினம் இடம்பெறுகின்ற பாராளுமன்ற அமர்விலே பல கருத்துக்களை தெரிவிக்கவிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இது தொடர்பாக தெரிவிக்கப்படுகின்ற பல்வேறு கருத்துக்களை எதிர்வரும் காணொலிகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.